நான் ஒரு வரி சொல்றேன், அமெரிக்கா போயிட்டு வந்து இருபத்தி ஒரு நாட்கள் அமெரிக்காவுடைய பல்வேறு பகுதிகளையும் சுத்தி பார்த்து சொல்றேன். தமிழ்நாடு உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். அமெரிக்காவை பார்த்து ஏ அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயமும் நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. கல்வி, சாலை, சாலை மேம்பாடு, கல்வி, சுகாதாரம், மருத்துவம், கட்டுமானங்கள், metro train, metro train Chennai metro ட்ரெயின்ல பயணிச்சுட்டு வந்தவர் ஒருத்தர் சொன்னாரு, நான் அமெரிக்காலே பார்த்துருக்காங்க, அமெரிக்காவோட மெட்ரோ ட்ரெயின் வந்து தமிழ்நாட்டை சூப்பரா இருக்குங்க.
பார்த்தால ஓக்க ரோடு போட்டாங்க. பார்த்தால தனியா வீடு நிறைஞ்சு போச்சுடா. கட்சிக்காரங்க கவுன்சிலர் கூழ் அப்படியே பிடிச்சி போடுறான். என்னங்க பள்ளமாயிட்டு போயிட்டாங்கடா. ஐயோ பையன். பொம்பளைங்களை பார்த்த உடனே மேடாக்கிட்டு போயிட்டான். ஆம்பளைங்களை பார்த்த உடனே மொத்த பள்ளமாயிட்டு போயிட்டான். தாலியை பார்த்த கேவலமான தனிய தொலைவேற்றுக்கான பயங்கரமான ஆண்டாமன். ஐயோ தொலைவேற்றுக்கான பயங்கரமான ஆண்டாமன். ஐயோ அவனை வந்தடா செருப்பை கட்டி அடிக்கிறேன். புடிச்சியா எல்லாத்தையும்?